வணக்கம். ஸோ இன்றைக்கி வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், ஃப்ரான்ஸில் விசா இல்லாமல் ஒர்க் பண்ணுறாக்கள் எத்தனை வருஷ அடிப்படையில் எப்படி விசா எடுக்க முடியுமென்றது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மூன்று விதமான அடிப்படை இருக்குது ஒரு விசா எடுக்கிறதுக்கு, அதாவது ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். முதலாவது வந்து மூன்று வருஷ அடிப்படை. அதில் ரெண்டு விதம் இருக்குது. மூன்று வருஷ அடிப்படையில் ஒன்று வந்து மெச்சிய தோசியோன்னு ஒன்று இருக்குது. அதாவது நீங்கள் ரெஸ்டாரண்ட் ஒர்க், அதுக்கப்புறம் எட்மெனாஷ், அதாவது நீட் பண்ணுற வேலைகள், அந்த மாதிரி ஒர்க்கில் நீங்கள் இருக்கிறீங்களன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன சொல்கிறது, பன்னெண்டு பேஷீட் காணும். அண்ட் உங்களோட கொந்த்ரா வச்சு நீங்கள் விசா கேட்க முடியும், உங்களுக்கு விசா கிடைக்கும். அது வந்து மெச்சிய தோசியோன்ற அடிப்படையில் வரும். ஸோ ரெஸ்டாரண்ட் நான் சொல்கிறப்போ பார் அதுக்குள்ளே வராது, கிச்சனுக்குள்ளே ஒர்க் பண்ணுறதா இருக்கணும். ஓகே, கொமீட் குசின் இல்லாட்டி குசினியர் அப்படி இருக்கணும். ஓகே, ஸோ அது ஒரு விதம். இன்னொரு விதம் இருக்குது, நீங்கள் மெச்சிய தோசியம் இல்லை பட் நார்மல் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அது வந்து இருபத்தி நாலு பேஷீட் ஆகும். ஸோ இருபத்தி நாலு ஃபிஷ்டு பே வேணும், கொந்த்ரா வேணும், அண்ட் உங்களோட பாஸ்போர்ட், பர்த் சர்டிஃபிகேட், மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவை. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் கேட்க முடியும். அண்ட் கண்டிப்பாக எம்போ டாக்குமெண்ட்டும் உங்களுக்கு தேவை மூன்று வருஷ அடிப்படையில். அதுக்கு பிறகு இன்னொன்று இருக்குது அஞ்சு வருஷ அடிப்படை. அதில் வந்து எட்டுலேருந்து பன்னெண்டு பேஷீட் உங்களுக்கு வேணும். ஸோ பன்னெண்டு பேஷீட், எட்டு பேஷீட் நீங்கள் இருக்கிறாக்கள், கொந்த்ரா இருக்கிறாக்கள், சிதை கொந்த்ரா கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்க முடியும். அண்ட் இன்னொன்று இருக்குது ஏழு வருஷ அடிப்படை. ஏழு வருஷ அடிப்படையில் என்ன டிஃப்ரெண்ட்னு சொன்னால், நீங்கள் கடைசி ரெண்டு வருஷத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தால் காணும். ஸோ உங்களுக்கு பன்னெண்டு பேஜ் பேஷீட் இருக்கணும். அண்ட் அதை தாண்டி உங்களுக்கு உங்களோட பத்ரோண்ட அட்டஸ்டேஷன் தோம்புஷ் வந்து தேவை கிடையாது. மூன்று வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு சில நேரம் அவை உங்கள்கிட்ட autorisation travail document, attestation d'embauche எல்லாம் கேட்பினோம். ஆனால் ஏழு வருஷம் அடிப்படைக்கு அது உங்களுக்கு தேவையில்லை. உங்கள்கிட்ட ஒர்க் இல்லாட்டி கூட, செதி கொந்த்ரா இல்லாட்டி கூட, பட் நீங்கள் ஏழு வருஷம் அடிப்படையில் கடைசி ரெண்டு வருஷத்தில் பன்னெண்டு ஃபிஷ்டு போயிருந்தால் நீங்கள் அந்த விசா கேட்க முடியும். ஓகே, இது ஒரு கேட்டகரிஸ் வந்து, அதாவது ஒர்க்கிங் மூலம் எடுக்கிற விசாட ப்ரோசஸ். ஓகே, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உங்களுக்கு இருக்குது பத்து வருஷ அடிப்படையில் கேட்குறதுன்னு சொல்லி. ஓகே, மனிதாபிமான அடிப்படையில் கொடுக்குற ஒரு விசா. பட் பத்து வருஷ அடிப்படையிலையுமே வந்து இப்போ சில நேரங்களில் உங்கள்கிட்ட ஒர்க் இருக்கான்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ ஒர்க் இல்லை என்றாலும் ரிஜெக்ட் பண்ணுற சில கேஸுகள் இருக்குது தான். பட் கூடுதலான நேரங்களில் நீங்கள் பத்து வருஷம் இந்த நாட்டில் இருக்கிறீங்க, ஒவ்வொரு வருஷத்துக்கும் மூன்று மூன்று மாதத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு அதுக்கான ப்ரூஃப் இருக்கணும், ஜஸ்டிஃபிகேட்டிவ் இருக்கணும். ஸோ உங்கள்கிட்ட பத்து வருஷத்துக்கும் டோட்டலாக வந்து ப்ரூஃப் இருந்தால் தான் நீங்கள் அதை கேட்க முடியும். அண்ட் அந்த இடைப்பட்ட பத்து வருஷத்தில் எப்பயோ ஒரு தடவை நீங்கள் பிடிபட்டுட்டீங்க, உங்களுக்கு ஓகே தேஎஃப், அதாவது நாட்டை விட்டு போக சொல்லி உங்களுக்கு லெட்டர் வருமா இருந்தால் அந்த பத்து வருஷம் அப்போவே கேன்சல் ஆகுது. நீங்கள் திருப்ப ஃபர்ஸ்ட்டில் இருந்து கவுண்ட் பண்ணணும். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு வந்து விசா கேட்கும்போது அது கிடைக்காம இருக்கிறதுக்கான காரணம். ஸோ பத்து வருஷம் அடிப்படையில் கேட்குறேன்னு சொன்னால் அந்த பத்து வருஷம் எங்களுக்கு ஓக்யூடிஎஃப் வராமல் இருக்கணும், அது முக்கியம். ஸோ அதுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்ன தேவைன்னு சொன்னால் லாங்குவேஜ். ஒரு நாட்டில் நீங்கள் பத்து வருஷம் இருக்கிறீங்களன்னு சொன்னால் அந்த நாட்டின் மொழி ஓரளவுக்கு நீங்கள் சரளமாக கதைக்க தெரிஞ்சிருக்கணும். ஓகே, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு முக்கியம். அண்ட் அதே மாதிரி நான் அந்த மூன்று வருஷம் அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் அடிப்படை சொன்ன ஆட்களுக்கும் வந்து உங்கள்கிட்ட டிப்ளோம் கேட்பினம், அதாவது டெல்ஃப் வந்து ஆது வரைக்கும் மினிமம் உங்கள்கிட்ட கேட்பினம், ஏ டூ வரைக்கும் உங்கள்கிட்ட மினிமம் கேட்பினம். ஏன்னு சொன்னால் ஒரு நாட்டின் மொழி உங்களுக்கு முக்கியம். அது உங்களுக்கு ரிஃப்யூஜி விசா இல்லை, நீங்கள் வந்து இமிக்ரேஷன் விசா கேட்குற நாடி அந்த லாங்குவேஜ்ன்றது உங்களோட விஷயத்தில் முக்கியமாக அவைய பார்ப்பினம். ஓகே, ஸோ ஒர்க் பண்ணுற ஒருத்தர் நார்மலாகவே கதைக்க தெரிஞ்சிருக்கணுன்றதான் அவையிட என்ன சொல்கிறது கோரிக்கை. ஓகே, ஸோ இந்த மாதிரி விசா கேட்குறதுக்கு நீங்கள் போயிட்டு ஒரு லோயரை தான் பார்க்கணும், இல்லாட்டி எங்கேயும் பீரோ தான் போய் செய்யணுமென்ற அவசியம் கிடையா கிடையாது உங்களுக்கு மொழி தெரியலைன்னு சொன்னால். ஓகே, உங்களுக்கு மொழி தெரியலை, உங்களுக்கு எப்படி உங்களோட டொசியரை வந்து அரேஞ்சே பண்ணி, அதாவது அடுக்கி நீட்டாக ப்ரிஃபெக்சருக்கு அனுப்புறதுக்கு உங்களுக்கு தெரியலைன்னு சொன்னால் சிமாதுன்ற அசோசியேஷன் இருக்குது, அங்கே போயிட்டு நீங்கள் ஹெல்ப் கேட்க முடியும். நீங்கள் இருக்கிற ஏரியாவில் இருக்கிற சிமாத் இல்லைன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சிமாத், இல்லாட்டி பாரிஸில் ஏதோ ஒரு சிமாதுக்கு போயிட்டு நீங்கள் ஹெல்ப் கேட்க முடியும். அண்ட் அவை உங்களுக்கு எல்லா விதமான ஹெல்ப்பும் செய்வினம். உங்களோட டாக்குமெண்ட் அரேஞ்சே பண்ணுறதுலேருந்து ப்ரிஃபெக்சர்ட்ட டாக்குமெண்ட்ஸ் அனுப்புறதுலேருந்து எல்லா விதமான ஹெல்ப்புமே அவை உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி தந்து செய்து கொடுப்பினம். ஓகே, ஸோ சிமாதில் நீங்கள் போயிட்டு கேட்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கேத்தோலிக் சென்டர்ஸ் இருக்கும், ஓகே, கிறிஸ்டியன் ஆட்கள் வச்சுருக்கிறது, அதில் கூட உங்களுக்கு இதுக்கான ஹெல்ப் நிறைய பேர் பண்ணுறீனம். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு லோயருக்கு கொடுக்க காசு இல்லை அப்படி நிற்கிற ஆட்கள் வந்து நீங்கள் இப்படி ஆன அசோசியேஷனில் போயிட்டு நீங்கள் ஹெல்ப் கேட்டு செய்ய முடியும். ஓகே, நன்றி.